நம்மளோட கவர்மெண்ட்ல திருமணமாக போற பெண்களுக்கு வந்து அவங்க கல்யாணத்துக்கு நாற்பது நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணாங்க அப்படின்னா எட்டு கிராம் தங்கமும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணமும் தர்றதா நம்மளோட கவர்மெண்ட்ல இருந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன scheme, யாரெல்லாம் அதுக்கு எலிஜிபிள், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஒரு வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். அது எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த scheme பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண் திருமண உதவி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு scheme தான். இதுல வந்து படிக்காத பெண்களுக்கு எட்டு கிராம் தங்க காசு பிளஸ் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாயும், படிச்ச பெண்களுக்கு எட்டு கிராம் தங்கம் பிளஸ் ஐம்பதாயிரம் ரூபாயும் கொடுத்துட்டு வராங்க. இதுக்கு எப்படின்னா நாற்பது நாளைக்கு முன்னாடியே அவங்களுக்கு பக்கத்துல இருக்கிற இ சேவை மையங்களுக்கு போயிட்டு அப்ளை பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம ஆன்லைன் மூலியமாவும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதுல சைட்ல வந்து துறை உள்நுழைவு, பயனாளர் உள்நுழைவு அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல பயனாளர் உள்நுழைவு அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்க வந்து இந்த வெப்சைட்டுக்கு ஏற்கனவே வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட user name, password, captcha code கொடுத்துட்டு உள்ள போய்க்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா கீழே new user sign up here அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அது எல்லாமே ஒன் பை ஒன்னா ஃபில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட நேம் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து உங்களோட தாலுகாவையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிட்டு உங்க மெயில் ஐடியை என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிட்டு உள்நுழைவு ஐடி, அதாவது லாகின் பண்றதுக்கு ஐடி கேட்டிருக்காங்க, அதை கிரியேட் பண்ணிட்டு பாஸ்வேர்டையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. மறக்காத மாதிரி ஏதாவது பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. அந்த பாஸ்வேர்டை மறுபடியும் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு இங்க கேப்சா கோட் கொடுத்துருக்காங்க, அந்த கேப்சா கோடை தப்பு இல்லாம என்ட்ரி பண்ணிட்டு சைன் அப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். நெக்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்துட்டு நீங்க இப்ப வந்து கிரியேட் பண்ணீங்களே அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து கீழே வந்து கேப்சா கோட் கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம என்ட்ரி பண்ணிக்கிருவோம். என்ட்ரி பண்ணிட்டு லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இதுல வந்து சர்வீஸ் வைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணி உள்ள போய்க்கோங்க. நெக்ஸ்ட் சர்ச் பாக்ஸ்ல இல்ல அன்னை அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அன்னை தெரசா Marriage scheme வந்து வந்துடும். அதை வந்து கிளிக் பண்ணி உள்ள போய்க்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட can number வந்து என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து can number இருக்கு அப்படின்னா உங்களோட can number entry பண்ணிட்டு சர்ச்னு கொடுங்க. Can number உங்கள்கிட்ட இல்ல, எப்படி கிரியேட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா நம்ம பேஜ்ல வந்து can number எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துறேன். அதை வந்து செக் பண்ணிட்டு can number வந்து கிரியேட் பண்ணிட்டு இதுல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா கேட்பாங்க. அது எல்லாமே என்ட்ரி பண்ணிட்டு அவங்க கேட்குற டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணி நீங்க அதுக்கு எலிஜிபிளா இருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்கீமுக்கு வந்து உங்களுக்கு அப்ரூவல் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.